கல்வியின் முக்கியத்துவத்தை பற்றி நடித்து காட்ட வருகின்றனர் ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள்.
என்னங்க என்னங்க?
என்ன?
தலைக்கு மேல கடன் எல்லாம் இருக்குது. நம்ம வந்து வேற ஊருக்கு போய் சம்பாத்தி பண்ணி கடன் எல்லாம் அடைச்சிடலாம்.
நம்ம வேற ஊருக்கு போய் சம்பாத்தியம் பண்ணி கடன் அடைச்சிடலாம். நம்ம பையனை என்ன பண்றது?
அவனை வந்து அவங்க ஆயிரத்துல விட்டுட்டு மளிகை கடைக்கு போக சொல்லும்.
அவனை கூப்பிடு.
யாராச் யாராச்,
ஏமா
நீ பள்ளிக்கூடத்துக்குலாம் போக வேண்டாம். நீ ஆயிரத்துல இருந்து மளிகை கடைக்கு போ.
மண்டி கடைக்கெல்லாம் போக மாட்டேன், சூளுக்கு தான் போவேன். என் கஷ்டத்தை உணர்ந்துக்கடா. பாப்பா, நான் சூளுக்கு தான் போவேன். நீ படிச்சு என்னடா கிழிக்க போற? நான் சூளுக்கு தான் போவேன்.
என் கஷ்டத்தை உணர்ந்துக்கோடா.
சரி சரி,
பார்த்து பத்திரமா போ கண்ணு.
சரிம்மா. சரி, என் ஃப்ரெண்டு ஒருத்தர் சென்னையில் வேலை இருக்குதுன்னு சொன்னான். சரி, அவனுக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறேன்.
சரி சரி.
ஹலோ, நான் சந்திரு பேசுகிறேன். நல்லா இருக்கிறியாடா?
டேய் நான் நல்லா இருக்கேன்டா, நீ நல்லா இருக்கிறியா?
ஆ நல்லா இருக்கேன்டா. சென்னையில் வேலை இருக்குன்னு சொன்னேன், வரட்டா?
டேய் வாடா பார்த்துக்கலாம்.
எதில்ரா வர்றது?
ட்ரெயினில் வாடா.
எப்படிடா இருக்கும்?
நீட்டமாக இருக்குண்டா, பொட்டி பொட்டியாக இருக்குண்டா.
ஊன்னு அதாடா.
ஆண்டா.
வரேன்டா.
சரிடா.
சரி, என் ஃப்ரெண்டு வர சொல்லிட்டா, நம்ம சென்னை ட்ரெயின் ஏறி போகலாம்.
சரி சரி.
அப்பாடா, சென்னை வந்து இறங்கியாச்சு. அவனுக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போம். அவனே ஃபோன் பண்ணுறான்.
ஏ சென்னைக்கு வந்துட்டியாடா?
ஆ வந்து இறங்கிட்டா, வந்து கூட்டிகிட்டு போடா.
எனக்கு நிறைய வேலை இருக்குடா. நீ நான் அட்ரஸ் அனுப்பிச்சுண்டா வாடா.
ஏ எனக்கு வழி தெரியாதுடா.
சரி, நான் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியே நிற்கிறேன்டா, வாடா.
ஆ வரேன்டா.
இவ்வளோ பெருசா பட்டி பட்டியா இருக்குது, இது யாருங்க கட்டிருப்பா?
தெரியல, வரவங்கிட்ட கேட்கலாம் வா.
சரி சரி.
தம்பி தம்பி, இவ்வளோ பெரிய பெட்டி பெட்டியா இருக்குது, இது யாரு கட்டினா? I do not. I don't கட்டினாராம்.
ஐடோனா எவ்வளோ பெரிய ஆளு.
ஹலோ, அங்கே என்னமோ கூட்டமாக இருக்குது, வா போ பார்ப்போம்.
சரி சரி.
இவ்வளோ பெரிய சமாதி சமாதி ஆகுது, இது யாரு கட்டினா?
வரேன்ட்டு கேட்போம்.
தம்பி தம்பி, இவ்வளோ பெரிய சமாதி சமாதியா இருக்குது, இது யார் கட்டினா?
I don't know.
I don't know கட்டினாராம். இதையும் I don't know. I don't know எவ்வளோ பெரிய ஆளு. யாரோ செத்து போயிட்டாங்களாட்டிங்குது. வா, வர வழியில் கேட்போம். அண்ணே அண்ணே, யாருண்ணே செத்து போனா? I don't know. I don't know செத்து போயிட்டானா?
ஐயையோ,
ஐயோ, I don't know செத்து போயிட்டாரு. ஐயோ, பெரிய பெட்டி பெட்டியாக கட்டி கட்டடத்தை இது சமாதி கட்டி I don't know செத்து போயிட்டாரு.
செத்து போயிட்டாரே.
ஐயோ, I don't know செத்து போயிட்டாரு.
சென்னைக்கு வந்துட்டியாடா?
வந்துட்டேன்டா.
ஏடா சோகமா இருக்கிற?
அதை ஏன்டா கேட்குற? வர வழியில் பெரிய பெட்டி பெட்டியாக இருந்துச்சா, அது யார் கட்டினான்னு கேட்டினா I don't நோன்னு சொன்னாங்கன்னா. அப்புறமேட்டுக்கு பெரிய சமாதி சமாதியாக இருந்துச்சா, யார் கட்டினான்னு கேட்டினா I don't நோன்னு சொன்னாங்கன்னா. அப்புறமேட்டுக்கு வர வழியில் ஒரு பணம் போச்சா, அது யார் செத்து போயிட்டான்னு கேட்டினா I don't know செத்து போயிட்டாராண்டா. I don't know ரொம்ப செத்து போயிட்டாரா.
I don't என்னன்னு தெரியுமா?
எனக்கு தெரியாதுடா, உனக்கு தெரியுமா?
ஆ.
என்ன ஆகுதுடா?
I don't தமிழ்ல சொன்னீங்கன்னா எனக்கு தெரியாத வார்த்தை.
உனக்கு யாரா சொல்லி கொடுத்தா?
என் பையன் சொல்லி தந்தான்.
உன் பையன் எங்கடா படிக்கிறான்? உங்க பையன் சென்னையிலேயே படிக்கிறான்?
இல்லை, நம்ம ஊர் தாசனூர் பள்ளிக்கூடத்தில், நம்ம ஊர் தாசனூர் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறான். அவனுக்கு கல்வி, ஒழுக்கம், விளையாட்டுன்னு கற்றுக் கொடுக்குறாங்களா? கற்றுக் கொடுக்குறது எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லுவான்டா. அப்படித்தானே நானும் கற்றுக்கிட்டேன்.
சரிடா, நான் போயிட்டு வரேன்டா.
ஏடா வந்ததுமே போற?
ஏ, வர வழியில் ஒரு தப்பு பண்ணிட்டேன்டா.
என்னடா தப்பு பண்ண?
டேய், எங்கள் பையனை ஸ்கூலுக்கு அனுப்பாமல் ஆயா வீட்டில் விட்டு அண்ணாச்சி கடைக்கு போக சொல்லிட்டேன்டா.
சரிடா.
என்ன மாதிரி யாரும் முட்டாளாக இருந்துடாதீங்க. உங்கள் பிள்ளைங்களை கஷ்டப்பட்டு படிக்க வைங்க. இன்னைக்கு கஷ்டப்பட்டு படிக்க வச்சிங்களா, கல்வி நாளைக்கு உங்கள் பிள்ளைங்களை உயர்வு நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தும். நன்றி.
நன்றி.